நான் யூடியூப்ல தான் பார்த்தேன். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய கோபங்கள்லாம் பார்த்து நான் ரொம்ப மகிழ்ந்து நொந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரெஸ்டோ, அதுக்கப்புறம் பார்த்து நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் சினிமாவாகட்டும் இந்த சமூகத்தையே முன்னெடுத்துட்டு போகிறவங்க நீங்கள் தான். நான் உங்களை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது டீச்சர்ஸ், அப்புறம் அப்பா அம்மா, அந்த கேட்டகரி தான் நீங்களும். தப்புன்னா தப்பு, ரைட்டுனா ரைட்டு. நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் பயப்பட மாட்டான். மனசாட்சின்றது வேற, அது நம்மளுக்கு நம்மளே எடுத்துக்கிற விஷயம். ஆனால் சமூகத்தில் ஒருத்தருக்கு பயப்படுறோம் அப்படின்னா நீங்கள் தான். நீங்கள் தான் அந்த சமூகம். ஸோ நல்ல விஷயத்துக்கு தட்டி கொடுங்க, தப்பு நடந்தால் தட்டி கேளுங்க. ஸோ இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கனவு கண்முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது. விக்னேஷ் கார்த்திக் என்னுடைய தம்பி அப்படி தான் சொல்லுவோம். லாக்டவுனில் தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். நான் சொல்லுவேன் கார்த்திகிட்ட, கார்த்திக் என்ன என்ன சொல்லுவேன் உங்கள்கிட்ட, லாக்டவுனில் எல்லாரும் லாக் ஆனால் நீ மட்டும் லாக் ஆகலப்பா, லாக்டவுன் எல்லாரும் லாக் ஆனால் நீ மட்டும் லாக் ஆகலன்னு சொல்லுவோம். இந்த கதையை நாங்கள் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கதை கேட்டவொன்னே அடுத்த செகண்ட் கதையை மறந்துடுவேன். ஸோ அடுத்த thanks இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மெயினாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும், டெக்னீஷியன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் படம் இதில் நடிச்சாங்க இல்லைங்களா, அவர் சொன்ன மாதிரி தான், தினேஷ் ப்ரோ சொன்ன மாதிரி தான், அதுக்கெல்லாம் ஒரு கட்ஸ் வேணும். ஏன்னா அந்த கதையை கேட்டு அவரை நம்பி இந்த கதையை பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய நன்றி எனக்கு. அப்புறம் தினேஷ் ப்ரோ, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து இங்கே நின்று இருக்குது, உங்களுக்கு பெரிய நன்றி. ஸோ நான் ஒரு முக்கியமான நன்றி சொல்ல மறந்துட்டேன். கிரி மாஸ்டர், உங்க யாரும் தெரியாது, எங்கள் அப்பா மாதிரி அவர். ஸோ நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அவர் தான். ஸோ மற்றபடி யாராவது விடுபட்டு என்னை மன்னிக்கணும். விக்னேஷ், இன்னொன்று இந்த ட்ரைலர் மேட்டரை பற்றி ஒன்று சொல்லணும். எல்லா விஷயத்துலையும் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ட்ரைலர் எப்படி காட்டுவோம் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் மட்டுமே காமிப்பாங்க. ஆனால் இருக்கிற நெகட்டிவெல்லாம் காமிச்சு இந்த நெகட்டிவ் ட்ரைலர் ரிலீஸ் பண்ண ஒரே ஆள் நாங்கள் தான் இருப்போம். கரெக்டாக கருத்து. ஸோ அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், தவறாக இருந்தால் மன்னிக்கணும். எங்கிட்ட 4 கதை சொன்னீங்க, கரெக்டுங்களா? அதில் 2 கதை தான் எடுத்தீங்க, 2 கதை நீங்கள் எடுக்கல. ஏன் என்ன கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க? 4 கதை சொன்னீங்க, 2 கதை தான் படத்தில் வந்தது, 2 கதை வரல. கதையை மாற்றினீங்க இல்லையா, எங்களை கேட்டீங்களா? இல்லை கேட்டீங்களா? அதுக்கு கூட பதில் சொல்லுங்களேன். சரி, ஓகே. இந்த படத்துக்கு பேர் என்னமோ முன்னாடி வச்சீங்களா, என்ன படம், என்ன பேர்? மாடர்ன் பஞ்சாயத்துன்னு ஏதோ அவரோட மைக் கொடுங்களேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஏன் என்கிட்ட வரீங்க திடீர்னு?
இந்த இல்லை உங்களோட தான் வரணும்.
சரி, ஓகே.
ஏன்னா சில ஆதங்கள்லாம் இருக்குல்ல, கோபம், இல்லை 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 சில ரைட்ஸ் கூட இது எப்படி எடுத்தாங்க.
தனியா கேட்டிருக்கலாம்.
எங்கிட்ட 4 கதை சொன்னீங்க.
இயக்குனரை கிழித்த ப்ரொடியூசர் இதான் நாளைக்கு.
இல்லை இல்லை கண்டிப்பா இந்த கேள்வியை சாரி உங்கள்கிட்ட நான் பர்மிஷன் கேட்காம கேட்கறத நான் மன்னிச்சிடுங்க.
சரி, ஓகே ஓகே.
நான் பாலாங்களோட சொல்ல 4 கதை சொன்னீங்க, 2 கதை தான் வந்து, 2 கதை வரல.
ம் ம்.
அதை ஏன் என்கிட்ட சொல்ல நீங்க? அப்புறம் இன்னொரு கேள்வி, இந்த படத்துக்கு பேர் ஏதோ ஒன்று சொன்னீங்களே, மாடர்ன் பஞ்சாயத்தா அப்படின்னு சொன்னீங்க என்கிட்ட.
அது ஆமாம், முன்னாடியே தான் வச்சிருந்தோம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம பிரியன், சாரி பிரியன், உங்களுக்கு பெரிய நன்றி, நான் உங்களை மறந்துட்டேன்.
நம்ம படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகுதுன்னா பாருங்க. நம்மள பார்த்துட்டு கூப்பிட்டேன், டேய் பிரியா என்னடா படத்துடைய பேரை காணோம் அப்படின்னு. நான் hotspot அப்படின்னா, ஹாட்ஸ்பாட்டா? சரி ஓகே. ஸோ பேரை வச்சாங்க, அதையும் கேட்கல. பேரை மாற்றினாங்க, அதையும் கேட்கல.
சாரி,
ஸோ இவர் இதெல்லாம் கேட்காதனால நான் உங்களை கேட்க போகிறேன், உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல்.
என்னது
வாங்க, hotspot 2. நீங்கள் எப்படி என்ன கேட்குறீங்களோ அதே மாதிரி இந்த பர்மிஷன் உங்களை கேட்கல, பாலாவும் கேட்கல. ஏன்னா பாலா என் தம்பி, அவர் ஒத்துக்குவார்.
கலர் ஜெராக்ஸா செக்கா?
அதை பார்த்துக்காங்கப்பா, மீடியா காமிச்சு.
சத்தம் இல்லாம சம்பவம் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
டைரக்டர் சார் அப்படியே அடுத்த படத்தில் அவருக்கு பதிலாக இவரை நடிக்க வச்சிருங்க.
இல்லைங்க, ரொம்ப இல்லை.
அதுக்கான பிட்டு தான் அது.
ஸோ அதுதான் கார்த்திக், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நிறைய பேச நினைச்சேன்.
தனியா பேசிட்டீங்கன்னா அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமா எழுதுங்கன்னு சொல்லியிருப்பேன்.
இல்லை, அந்த செக்குடைய வேலையே 10 lakhs, அதுக்கு மேலே போட முடியாது. அதுக்கு மேலே போட்டோம்னா அது ஃபேக் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ சேலரி நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நீங்கள் அதுக்கு தகுதியானது தான். இன்னொரு விஷயம், லாஸ்ட் டைம் கார்த்திக் பேசும்போது இந்த படம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன செருப்பா நீங்கள் போய் வாட்ச் பண்ணியிருந்தாரு. ஸோ நான் அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒரு படைப்பாளி, ஒரு நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும், அதை நம்ம நேசிக்கணும், அதை லவ் பண்ணணும். ஸோ உங்களுடைய அந்த படைப்புக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, உங்களுடைய உயரம் வானமே இல்லை கார்த்திக். நன்றி, வணக்கம்.
சொல்லணும் அப்படின்னா, திட்டம் 2 படத்துல ஹீரோவா அறிமுகமானாரு. அப்பவே பயங்கர யதார்த்தமா நடிக்கிறாரே அப்படின்ற ஒரு பேரையும் வாங்கினாரு. இந்த ஹாட்ஸ்பாட்ல தக்காளி சட்னி பாட்டுல இவர் பட்ட பாட்டை பார்க்கும்போது பாவமாவும் இருந்துச்சு, கோவமாவும் இருந்துச்சு. எஸ், நடிகர் சுபாஷ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ப்ரெஸ் எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோன்னா அதுக்கு நீங்கள் தான் மிகப்பெரிய காரணம்.
ஹலோ. ஆ, ஒரு நிமிஷம்.
ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ்லேருந்து, நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்லேருந்து தான் வந்து அவ்வளோ பெரிய நம்பிக்கை எங்களுக்கு வந்துச்சு.
டைரக்டர் பேசணும், மேனேஜர் பேசணும்.
இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு.
ம்.
அடுத்தபடியாக வந்து எங்கள் டேரக்டர் விக்னேஷ் கார்த்திக் அவருக்கு வந்து மிகப்பெரிய thanks.
1 2 4 6 8 2 14 15 பேர்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு எனக்கு திட்டம் 2க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு லைன் அப் எனக்கு கொடுத்ததுக்கு, இந்த லைம் லைட் எனக்கு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி.
ஆ, இது எந்த போர்ஷனில் ஃபோன் பண்ணுறேன்.
And producers Bala sir and Dinesh sir, Suresh sir எல்லாருமே வந்து அவங்கவுங்க பங்கை எல்லாருமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. சைட் பை சைடில் வந்து எங்கள் டேரக்டர் வந்து வெளியே அவர் தனியாக வந்து சிங்கிள் ஹேண்டடாக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தார். எல்லா இடத்துக்கும் போகிறது வர்றது, இன்டர்வியூஸ் வந்து ஒரு செகண்ட் கூட அவர் வந்து வேஸ்ட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய அட்மையர் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்களை. அண்ட் இதில் நடித்த எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸில் எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அண்ட் சரவணனை செமையாக வந்து ஒரு காம்போ ஒன்று கொடுத்துருந்தாரு. ஃப்ரெண்டாக நடிச்சிருந்த அமர் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. டப்பிங்லலாம் பிரித்து எடுத்துட்டாரு. ஸோ இந்த படத்தை வந்து என்னோட அடுத்த திட்டம் ரெண்டுக்கு அடுத்து எனக்கு வந்து கிடைச்சது எனக்கு ரொம்ப பெரிய.